Hi friends, welcome back to Chennai Mottai Maadi kozhi valarpu. So இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா மணி வந்து ஒரு பத்தாக போகுது. ஸோ நைட்டு வந்து கோழி அடை வைக்க போகிறோம். ஏற்கனவே வந்து கருப்பி அடை வச்சுருந்தோம். ஆனால் அது புயலில் வந்து ஃபுல்லாக தண்ணிலாம் தேங்கி நின்று அது போயிடுச்சு. ஸோ அதனால் திரும்ப பார்த்திங்கன்னா இப்போ ரெண்டு கோழி அடைப்படுத்திருக்கு. அதில் இப்போ நான் வந்து ஒரு கோழி மட்டும் இப்போ அடை வைக்க போகிறேன். ஏன்னா அடை வைக்கிறதுக்கு இடம் இல்லாதனால இப்போ ரெண்டு பேரும் ஒன்றா தான் படுத்துட்டு இருந்தாங்க ஒரே அடையில். எடுத்துன்னு போய் நான் கூண்டுக்குள்ளே விட்டுட்டேன். ஸோ இப்போதைக்கு இவங்கக்கிட்ட அடை வைக்க போகிறோம். இந்த கோழிக்கிட்ட பார்த்தீங்கன்னா மொத்தம் ஏற்கனவே முட்டை அடை எடுத்து வச்சுருக்கிறேன். அது போக இப்போ க்ளீன் பண்ண பார்த்தா இதுக்குள்ளே ஒரு முட்டை இருந்தது. அந்த ஷீட்டுக்கு அடியில் தள்ளி விட்டுறாங்க இவங்கெல்லாம் முட்டையை. ஸோ அப்போல்லாம் அடை வைக்கிறதுக்கு நான் எப்போவுமே மணல் இல்லைன்னா உமி யூஸ் பண்ணுவேன். இப்போ என்கிட்ட உமி இல்லாதனால நான் வெறும் அரிசி மட்டும் போட்டு வைக்க போகிறேன். எப்படி இருக்கும்னு தெரியல, பார்க்கலாம். அடை வைக்கலாம். ஏன்னா இப்போ வெயில் காலம்தான், மழை காலம்லாம் முடிஞ்சு போச்சு. இப்போ குஞ்சு பொரிக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த கோழிக்கு பார்த்தீங்கன்னா ரெக்கை ரொம்ப கம்மி தான். இங்கே பாருங்கள், ஆனால் அடை படுத்துருக்கிறாரு. ஸோ இப்போ வந்து நான் தனியாக எத்தனை முட்டை வச்சுருக்கேன்னு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா